وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழியொற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அளப்பெரும் கிருபையினால் இது துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம். இஸ்லாமிய மாதங்களில் இறுதி மாதமான துல்ஹிஜ்ஜா வரலாற்று சிறப்புமிக்க வரலாற்று வழிநெடுகிலும் நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கிற அற்புதமான ஒரு மாதம். ஓதி காட்டிய வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், சிலவைகளின் மீது அல்லாஹ் சத்தியம் விட்டு பேசுவான். அல்லாஹ் எதன் மீது சத்தியம் செய்கிறானோ அதன் மகத்துவத்தை உணர்த்துவதற்காக, அது ஆக கண்ணியமானது என்பதை குறிப்பிடுவதற்காக அல்லாஹ் சத்தியம் விட்டு பேசுவான். உள்ளபடி பார்த்தால் அல்லாஹ்வின் வார்த்தையே சத்தியம். ஆனாலும் அவன் சிலவைகளின் மீது சத்தியமிட்டு பேசுவது அதன் மகத்துவத்தை நமக்கு சொல்லுவதற்காக. அந்த வகையில் அல்லாஹ் இந்த வசனத்திலே வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியம் செய்கிறான். அடுத்து சொல்லுகிறான் வலயாலி அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக, வஷ்ஷஃபி ஒற்றை படையின் மீது சத்தியமாக, வல் வத்ரி இரட்டை படையின் மீது சத்தியமாக. இந்த வசனம் இப்படி துவங்குகிறது. இதன் விளக்க உரையை சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் சத்தியம் செய்வதில் 10 இரவுகள் நடைபெறுகிற துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். அப்ப இந்த மாதம் இஸ்லாமிய ஆண்டின் இறுதி மாதம் துல்ஹிஜ்ஜா, அதிலும் குறிப்பாக முதல் 10 நாட்கள், இன்றைக்கு பிறை 2. இந்த முதல் 10 நாட்கள் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு பேசுவது அது எத்துணை மகத்துவமான நாட்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள போதுமானது கண்ணியமிக்கவர்களே. அடுத்து அல்லாஹ் வஷ்ஷஃபி இரட்டை படையின் மீது சத்தியம் என்று சொல்லுவான். அது யௌமுன் நஹர் என்கிற குர்பானி தரப்படுகிற நாள்.
ஆடு மாடு ஒட்டகம் அறுத்து பலியிடப்படுகிற அந்த நாளின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். வல் வத்ர், ஒற்றைப்படையின் மீது சத்தியமாக, ஒற்றைப்படை யௌமே அரஃபா என்கிற துல்ஹிஜ்ஜா பிறை 9. இந்த 10 நாட்களை பொதுவாக சத்தியம் செய்துவிட்டு பிறை 9, 10 என்று தனித்தனியாக அல்லாஹ் சத்தியமிட்டு பேசுவது இது எத்துணை அற்புதமான நாட்கள் என்பதை நமக்கு உணர்த்துகிறான் கண்ணியமிக்கவர்களே. இது சொல்லப்போனா இந்த 10 நாட்களும் எவ்வளவு மகத்தான நாட்கள் தெரியுமா? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத் வேதம் வழங்கப்பட்ட நபி. அந்த வேதத்தை வழங்குவதற்கு முன்னால் அதற்குரிய தகுதியை உருவாக்குவதற்காக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு 30 நாட்கள் நோன்பு பிடிக்க சொல்லுவான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே. குர்ஆனிலே வசனம் சொல்லுகிறது, வவாஅதனா மூசா 30 லைலத்தன். சினாய் மலையில் வந்து நீங்கள் தௌராத்தை பெற வேண்டுமானால் ஒரு 30 நாட்கள் நீங்கள் நோன்பு பிடித்து ஒரு பக்குவ நிலையை அடைய வேண்டும் என்று அல்லாஹ்வின் உத்தரவு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் உத்தரவை நிறைவேற்றுவார்கள். 30 நாட்கள் நோன்பு பிடிப்பார்கள். அல்லாஹ்வை சந்திக்கிற ஆவலில் கிளம்புகிற போது, அல்லாஹ்வை சந்திக்க அவர்கள் புறப்படுகிற போது ஒரு மரத்தின் பட்டையை எடுத்து மிஸ்வாக் பல் துடைக்கி விட்டு அவசர அவசரமாக கிளம்புவார்கள். ஆனால் அல்லாஹ்வின் என்ன உத்தரவு வரும்? வ அத்மம்நாஹா பி அஷ்ரி, இன்னும் கூடுதலாக 10 நாட்கள் நீங்கள் நோன்பு நோக்க வேண்டும். இப்ப 30 40 நாட்களாக நோன்பு நோற்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் தௌராத்தை பெற்று வந்தார்கள் என்று பார்க்கிறோம். மன்னிக்கவர்களே, எதற்கு இந்த செய்தி அப்படின்னு சொன்னா, அவர்கள் நோன்பு நோற்ற அந்த 30 நாட்கள் துல்காதாவுடைய நாட்கள். கடந்த மாதம் துல்காதாவை 30 நாட்கள் நோன்பு பிடித்திருக்கிறார்கள். இன்னும் அதிகப்படியாக 10 நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும் என்கிற அல்லாஹ் உத்தரவு நடைபெறுகிற துல்ஹிஜாவுடைய 10 நாட்கள். அப்ப அல்லாஹுவை சந்தித்து பேசுகிற ஒரு பெரும் பாக்கியத்துக்கு சொந்தக்காரர்களாய் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நிகழ்வு நடந்த நாள் இந்த துல்ஹிஜாவுடைய 10வது நாள், யௌமுன் நஹர் என்று சொல்லப்படுகிற அந்த பலியிடப்படுகிற நாள். கண்ணியமிக்கவர்களே, நம்ம யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹோடு உரையாடுவதற்கு அல்லாஹ் ஆண்டின் மற்ற நாட்களை விட அவன் தேர்வு செய்கிற நாள் இந்த துல்ஹிஜாவின் மாதம். அதிலும் முதல் 10 நாட்களில் கடைசி நாள் என்று நாம் பார்க்கிற போது இந்த நாட்களின் மகத்துவத்தை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மன்னிக்கவர்களே, இது சொல்ல போனா இந்த 10 நாட்களும் பெரும் அருட்கொடையாய் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். இதுவே நமக்கு நிறைய பேருக்கு இதனுடைய மதிப்பு தெரியறது இல்லை. இந்த மற்ற காலங்களை போல மற்ற நாளை போல கழிச்சுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் பகலும் இரவும் விலை மதிக்க முடியாத ஒரு பெரும் பொக்கிஷம் கண்ணியமிக்கவர்களே. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் இந்த நாட்களை குறித்து ஹதீஸிலே வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மாமின் ஐயாமி அல் அமலு சாலிஹு ஃபீஹின்ன, ஆண்டின் எந்த ஒரு நாட்களிலும் நல்ல அமல்கள், சாலிகான அமல்கள் செய்வதில் அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்விற்கு ஆக பிடித்தமான நாட்கள் எது தெரியுமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பிஹாதிஹில் அஷ்ரில் ஐயாமில் அஷ்ர், இந்த 10 நாட்கள் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் உலமாக்கள் சொல்லுவார்கள், ரமலான் மாதம் சிறந்ததா, துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்கள் சிறந்ததா என்று கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியில் சொல்வார்கள். இரவு நேரங்களில் சிறந்தது ரமலானின் கடைசி 10 இரவு, பகல் காலங்களில் சிறந்தது துல்ஹிஜ்ஜாவின் 10 நாட்களின் பகல் என்று உலமாக்கள் சொல்வதை பார்க்கிறோம். கண்டிக்கிறவர்களே, அந்த அளவிற்கு இந்த நாட்களில் வணங்கப்படுவது, நிறைய நஃபில்கள் தொழுவது, பர்லுகள் போக குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் நிறைய குர்ஆன்களை ஓதுவது, நல்ல சரளமாக ஓதக்கூடியவர்கள் ஒரு நாளைக்கு 3 ஜுசு என்று வைத்தால் கூட 10 நாட்களில் ஒரு குர்ஆனை முழுமையாக முடிக்கலாம். இப்ப நேரம் கிடைக்கிற போதெல்லாம் திக்ர்கள், தஸ்பீகள் என்று சதக்காக்கள், தான தர்மங்கள், ஒரு நொடி பொழுதையும் வீணாக்கி விடாமல் நிறைய அமல்களை செய்து செய்து அல்லாஹ்வின் அன்பை பெறுகிற அளவிற்கு அற்புதமான நாட்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவின் 10 நாட்கள். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் தொடர்ந்து சொல்கிறார், ஆண்டின் நாட்களிலேயே நன்மைகள் நல்ல அமல்கள் செய்வதில் அல்லாஹ்விற்கு ஆக பிடித்தமான நாட்கள் இந்த 10 நாட்கள். சஹாபாக்கள் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், இப்ப நீங்க எல்லா அமலை விட இந்த 10 நாட்களின் அமல் சிறந்தது என்று சொல்லுகிறீர்கள். பலன் ஜிஹாத் ஃபீ சபீலில்லாஹ், ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் கிளம்புகிறார், போர் செய்வதற்காக கிளம்புகிறார், உயிரை துச்சமாக மதித்து கிளம்புகிறார், அந்த ஜிஹாதை விட இந்த 10 நாட்களின் அமல்கள் சிறந்ததா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவதை காட்டிலும் இந்த 10 நாட்களின் அமல் ஆகச் சிறந்தது என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு விதிவிலக்காக ஒன்றை சொல்வார்கள், இல்லா ரஜுல் ஹரஜ பி நஃப்ஸிஹி வ மாலிஹி. ஆனால் ஒரு மனிதர், ஒரு போர் வீரர் அல்லாஹ்வின் பாதையில் கிளம்புகிறார், உயிரையும் பொருளையும் எடுத்துக்கொண்டு கிளம்புகிறார். பலம் யர்ஜி மின் தாலிக பிஷைஇன், எந்த ஒன்றும் திரும்பி வரவில்லை. உயிரை அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்து ஷஹீத் என்கிற ஒரு பெரும் பாக்கியத்தை பெற்றுவிட்டால் அவர் சிறந்தவர் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன்னிக்கவர்களே, ஆக இந்த 10 நாட்கள் எந்த விதத்திலே பார்த்தாலும் சரி, நிறைய நன்மைகள் செய்வதற்கு, நன்மைகளில் போட்டி போடுவதற்கு, நிறைய இபாதத்துகளை செய்து செய்து அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெறுவதற்கு உரித்தான நாட்கள். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த பாக்கியத்தை தந்து வருவானாக. இன்னும் இந்த நாட்கள் பகலும் சரி இரவும் சரி, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யாதிரு சியாமி குல்லி யௌமி மின்ஹா பி சியாமி சனத்தி. பெருமானாருடைய வளம் என்னன்னு சொன்னா, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹிஜ்ஜா பிறை 1 தொடங்கி பிறை 9 வரை நோன்பு நோக்கிற வழமை நபிகள் நாயகத்தின் நடைமுறை.
அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, பெருமானாரின் மனைவிமார்கள் சொல்லுகிறார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நோன்புகளை எந்த காலத்திலும் தவறவிட்டதில்லை. அதில் ஒன்றாக குறிப்பிடுவார்கள், இந்த துல்ஹிஜ்ஜாவின் நாட்கள் பெருநாள் நோன்பு நீங்களாக பிறை 1 தொடங்கி 9 வரை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்பது வழமை. அதுபோல மாதத்தில் 3 நாட்கள் நாம் அறிந்திருக்கலாம், ஐயாமுல் பீல் பிறை 13, 14, 15 நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக நோன்பு நோற்பது. ஆக நபிகள் நாயகம் நோன்பு நோற்பதற்காக தேர்ந்தெடுத்த விசேஷமான நாட்கள் இந்த நாட்கள். கண்ணியமிக்கவர்களே, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய நாட்கள்ல ஒரு நாள் நோன்பு, ஒரு நாள் நோன்பு எவ்வளவு உண்மை தெரியுமா? பிசியாமி சனத்தின் ஒரு ஆண்டின் நோன்புக்கு சமம் நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள். இந்த நாட்களில் நீங்கள் ஒரு நாள் நோன்பு வைப்பது ஒரு வருட நோன்பு நோற்பதற்கு சமம். ஒரு நாள் நோன்பு ஒரு ஆண்டின் நன்மைகளை பெற்றுத் தருகிற நோன்பு. கண்ணியமிக்கவர்களே, என்னவோ பெருமானார் சொல்லுவாங்க, இந்த 10 நாட்களில் இரவுகளில் நீங்கள் விழித்திருந்து வணங்குகிற போது இரவு நேரத்துல நஃபில் தொழுகலாம், கியாமுல்லைல் இரவு நேர தொழுகைகள் இரண்டு இரண்டாக நஃபில்கள், அல்லது குர்ஆன் ஓதலாம், இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் நிறைய துஆக்கள் என்று நிறைய இரவு நேரங்களை விழித்திருந்து நாம் வணங்கி கழிக்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், கியாமு குல்லி லைலத்தின் ஃபீஹா, துல்ஹிஜ்ஜாவின் 10 நாட்களில் இரவுகளில் ஒரு இரவு நீங்கள் விழித்திருந்து வணங்குவது பி கியாமி லைலத்துல் கத்ர் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லைலத்துல் கத்ரின் இரவில் வணங்குவதை போன்ற நன்மை அவருக்கு உண்டு. ஆக ரமலானுக்கு எந்த விதத்திலும் குறைந்து விடாத அளவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரமலானுக்கு அடுத்தபடியாக இந்த 10 நாட்களை வழங்கி இருக்கிறாங்க கண்ணியமிக்கவர்களே. எனவே நாம் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். சஹாபாக்கள் சொல்லுவாங்க, ஹஜ்ரத் அம்மா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பெருமானார் காலத்துல இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாசம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா, அதிலும் குறிப்பாக இந்த துல்ஹிஜ்ஜாவின் 10 நாட்கள் நாங்கள் எப்படி அதை கழிப்போம் தெரியுமா? அந்த நாட்களின் மதிப்பு எவ்வளவு தெரியுமா? அதுல அனஸ் இப்னு மாலிக் சொல்றாங்க, துல்ஹிஜ்ஜாவின் 10 நாட்கள் 10,000 நாட்களை போல நாங்கள் மதிப்பிடுவோம் என்கிறார்கள் ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக். இந்த 10 நாட்கள் கிடைப்பது என்பது எங்களது ஆயுட்காலத்தில் 10,000 நாட்களை போல ஒரு பெரும் நீண்ட ஒரு பெரும் பாக்கியமாக நாங்கள் பயன்படுத்தி அதில் இபாதத் செய்வோம் என்று சொல்லுகிற கண்ணியமிக்கவர்களே, நாமும் வெளிப்படைவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கடந்த ஏன்னா இன்னைக்கு நிறைய நம்முடைய உம்மத்துடைய நிலைமைகளை பார்க்கிறோம். பொதுவாக துல்ஹிஜ்ஜா பிறந்துட்டாலே குர்பானி அப்படிங்கிற பேர்ல நிறைய தேடி தேடி போறது, பர்லு தொழுகை கூட தவற விட்டுறது. இப்ப நிறைய நஃபில்கள் செய்ய வேண்டிய, கூடுதல் வணக்கங்கள் செய்ய வேண்டிய காலங்களில் நிறைய குர்பானி காசு அப்படின்னு சொல்லிட்டு பிராணி வாங்க போறேன்னு சொல்லி நிறைய பர்லான தொழுகைகளை தவற விட்டது. நிறைய ஜமாத்துகளில் கூட முக்கியத்துவம் இல்லாமல் ஜமாத் தொழுகைகளை தவற விட்டுகிறோம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இந்த காலங்களில் நாம் மிகுந்த விழிப்புணர்வோடு செயல்பட கடமைப்பட்டிருக்கிறோம். சயீத் இப்னு சுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, தாபியன்களில் ஆகச்சிறந்த தாபி சயீத் இப்னு சுபைர். இந்த துல்ஹஜ்ஜாவுடைய நாட்கள்ல அவர்களது நிலை என்ன தெரியுமா? சக்திக்கு மீறி தன்னை சிரமப்படுத்தி இபாதத்துகள் வணக்கங்களில் ஈடுபடுவார்கள் என்று வரலாறுகளில் எழுதுகிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. அந்த அளவிற்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டிய நாட்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய நாட்கள். முஹையன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹு அவர்கள் புண்ணியத்து தாலிபின் கிதாபில் எழுதுகிறார்கள், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய நாட்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, வணக்க வழிபாடுகள் இபாதத்துகள் என்று யார் வீணடிக்காமல் இந்த நாட்களை நல்ல முறையிலே பயன்படுத்துகிறார்களோ, மன் அக்ரம ஹாதிகள் ஐயாம், இந்த 10 நாட்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, அக்ரமஹுல்லா, அல்லாஹ் அவர்களை சில விஷயங்களை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான். முதலாவதாக சொல்லுவார்கள், அல் பரக்கத்து ஃபீ உமரி, அவரது ஆயுட்காலத்தில் பரக்கத். அல்லாஹ் அவரது வாழ்நாளில் அல்லாஹ் பரக்கத் செய்வான், அபிவிருத்தி செய்வான், நல்ல ஆரோக்கியமான நீண்ட ஆயுட்காலம். இரண்டாவதாக சொல்லுவார்கள், வஸியாதத்து ஃபீ மாலி, பொருளாதாரத்தில் பரக்கத், வருமானங்களில் அல்ல நிறைய பரக்கத்துகளை அருளுவான். மூன்றாவதாக சொல்லுவார்கள், வல் ஹைஃபுலுல் இயாலி, பல்வேறு சிரமங்கள், சோதனைகள், துன்பங்கள், துயரங்களில் இருந்து அவரது குடும்பத்திற்கு பாதுகாப்பு, அல்லாஹ் பாதுகாவலன் அவரது குடும்பத்திற்கு இந்த 10 நாட்களில் வணங்குகிற போது கண்டிப்பிக்கவர்களே, தக்ஃபீரு செய்யாது, இதற்கு முன்னால் செய்திருக்கிற பாவங்கள், குற்றங்கள், தவறுகளுக்கு இந்த 10 நாட்களின் வணக்கத்தை அல்லாஹ் பரிகாரமாக ஆக்குவான், அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான். அடுத்து சொல்லுகிறார்கள், ஹசனாத்தி, இந்த 10 நாட்களில் செய்யுகிற நன்மைகளுக்கு கூலியை அல்லாஹ் பன்மடங்காக பெருக்கி தருவான். ஒரு ஹதீஸிலே வருகிறது, 700 மடங்கு வரை இந்த நாட்களின் இபாதத்துகளுக்கு அல்லாஹ்விடத்தில் பல மடங்கு வெகுமதிகள், கூலிகள் உண்டு. கண்டிக்கிறவர்களே, இன்னமும் சொல்லுவார்கள், தஸ்பீருலி சக்கராத்தி, இந்த காலங்களில் வணங்குகிற போது இறுதி நேரம், உலகை விட்டு பிரிகிற, உயிர் பிரிகிற சிரமங்கள், சக்கராத்து வருகிற போது கூட அவருக்கு இலகுவாக்கப்படும். மன்னிமிக்கவர்களே, வல்லியா முதுமாத்தி, கபர், அவரது மன்னரை கபரின் இருளில் இருந்து அவருக்கு பாதுகாப்பு, அவரது கபர் பிரகாசிக்கிற வெளிச்சம் தருகிற கபராக மாறி போகுமா. கண்ணிமிக்கவர்களே, தஸ்பீருலி மீசானி, இந்த 10 நாட்கள் இபாதத்துகள் நாளை மறுமையில் இவரின் நன்மையின் தட்டு, நன்மை தீமை எடைபடப்படுகிற போது இவரின் நன்மையின் தட்டை கனப்படுத்துகிற அற்புதமான நன்மைக்குரிய நாட்களாக அமையும். கண்ணிமிக்கவர்களே, இன்னமும் சொல்லுவார்கள், நசாத்துவின் தரக்காத்தி, நரக விடுதலை அவருக்கு உண்டு. பத்தாவதாக சொல்லுவார்கள், வஸ்ஸுஊது அலா தரஜாத்தி, நாளை மறுமையில் சுவனத்தில் அவரது படித்தரங்கள் உயரும், சுவனத்தில் அவரது நிலை உயர்ந்த நிலைக்கு அல்லாஹுவால் பதவி வழங்கப்படுவார். கண்ணிமிக்கவர்களே, அதை யோசித்து பார்க்கிறோம். இந்த 10 நாட்கள் நிறைய நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் குறிப்பாக பரண்டுகளில் இமாம் ஜமாத்தோடு தக்பீர் கூடாவோடு தொழுவதற்கு முயற்சிப்பது, கொஞ்சம் முன்னாடியே பள்ளிக்கு வந்து சுன்னத்துகள், முன்பின் சுன்னத்துகள் தொழுவது, இந்த வாய்ப்பிருப்பவர்கள் நபீல்கள் தொழுவது, அப்ப எஞ்சி இருக்கிற நேரங்களில் அல்லாஹ்வின் திக்ருகள் தஸ்பீஹோடு கழிப்பது என்று ஒரு 10 நாட்கள் நாம் கொஞ்சம் சிரமம் எடுத்து இபாதத்துகளில் கழித்தால், அல்லாஹ்வின் வணக்கங்களிலே கழித்தால் இம்மை மறுமை சீராகி போகும். கண்ணிமிக்கவர்களே, இன்னும் சொல்லப்போனா இந்த 10 நாட்கள்ல செய்ய வேண்டிய இன்னொரு விசேஷமான அமல் ஒரு வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வதுகுருல்லாஹ் ஃபி ஐயாமின் மஅதூதாத். அல்லாஹ் சொல்றான், சில குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். வதுகுருல்லாஹ் ஃபி ஐயாமின் மஅதூதாத், சில குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். இந்த வசனத்திற்கு விளக்க உரையில் அதுல இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லுவாங்க, ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன. என்ன திக்ர்கள் தெரியுமா? துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்களில் நீங்கள் நினைவு கூற வேண்டிய, அல்லாஹ்வை துதிக்க வேண்டிய வாசகங்கள் என்ன தெரியுமா? ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீல். முதலாவதாக சொல்லுவார்கள், நிறைய லா இலாஹ இல்லல்லாஹ் உங்களது நாவுகளிலிருந்து வரட்டும். இந்த 10 நாட்கள்ல நிற்கிற போது, நடக்கிற போது, அமர்ந்திருக்கிற போது, படுத்திருக்கிற போது என்று வீடுகளில், கடை தெருக்களில் என்று எல்லா இடங்களிலும் ஃபஅக்ஸிரு நீங்கள் அதிகப்படுத்துங்கள். அத்தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ், வத்தக்பீர் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்கிற, அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிற, அவன் அல்லாத அத்தனையும் ஒன்றுமில்லை என்கிற அந்த பெருமிதத்தை வெளிப்படுத்துகிற, அல்லாஹ்வின் உயர்வை பேசுகிற அல்லாஹ் அக்பர் என்கிற தக்பீர் முழக்கம். எந்த அளவுக்கு கிதாபுல எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய நாட்கள்ல குறிப்பா இந்த 10 நாட்களில் ஒரு கடை தெருவுக்கு போறோம், அங்க அல்லாஹ் அக்பர் தக்பீர் முழங்க வேண்டுமா? சஹாபாக்களுடைய நடைமுறை என்னன்னு சொன்னா, தக்பீரை முழக்குவதற்காக ஒரு சஹாபி இன்னொருவரை பார்க்கிற போது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தக்பீரை நினைவூட்டுவார். ஒரு குர்பானி பிராணியை பார்க்கிற போது அல்லாஹ் அக்பர், குர்பானி பிராணியின் சப்தத்தை கேட்கிற போது அல்லாஹ் அக்பர் என்று இந்த 10 நாட்களும் அல்லாஹ்வை விசேஷமாக நினைவு கூறப்பட வேண்டிய, அவனது பெருமையை உயர்வை நிறைய பேச வேண்டிய காலகட்டம் கண்ணியமிக்கவர்களே. இப்ப முதலாவதாக லா இலாஹ இல்லல்லாஹ், இரண்டாவதாக அல்லாஹ் அக்பர், மூன்றாவதாக தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் என்கிற தஸ்பீஹ், அல்ஹம்துலில்லாஹ் நிறைய. இப்ப வானம் பூமிக்கு இடைப்பட்ட இடங்களை ஒளியால் நிரப்புகிற அளவிற்கு ஆற்றல் மிக்க வாசகம் அல்ஹம்துலில்லாஹ். இந்த புகழ் வார்த்தைகள் எல்லாம் எல்லா காலங்களிலும் வர வேண்டும். குறிப்பாக இந்த 10 நாட்களில் நிறைய சொல்லப்பட வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. அதுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய நாட்களில் நீங்கள் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் நிறைய நீங்கள் முழங்குங்கள், இந்த தஸ்பீஹ் வார்த்தைகளை நிறைய சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று பெருமானார் ஆர்வப்படுத்துவதை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. எனவே இந்த காலங்களில் நிறைய வணக்கங்களோடு இந்த தஸ்பீஹ் வார்த்தை நம்மிடத்திலே வர வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. அதிலேயும் குறிப்பா நாம் அறிந்திருக்கலாம், பிறை 9 அரபாவுடைய நாள், இப்ப ஃபஜ்ரில் துவங்கி பிறை 13 அசர் வரை ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பிறகும் ஒரு முறை தக்பீர் சொல்லுவது வாஜிப். நாம் அறிந்திருக்கலாம். உள்ளூரில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, ஜமாத்துக்கு பின்னாலும் சரி, தனித்து தொழுதாலும் சரி, பெண்களும் கூட வீடுகளில் கொஞ்சம் குறைவான சத்தத்தில் தக்பீர் சொல்ல வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. காரணம், இந்த காலங்கள் அல்லாஹ்வை புகழப்பட வேண்டிய காலங்கள், அல்லாஹ்வின் பெருமையை பறைசாற்றப்பட வேண்டிய காலங்கள் கண்ணியமிக்கவர்களே. அதில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, குர்பானியான சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த 10 நாட்கள்ல மிக முக்கியமான அமல் குர்பானி. குர்பானி தரக்கூடியவர்கள் நல்ல விலை உயர்ந்த நல்ல கொழுத்த பிராணியை தருவது சிறந்தது. அதற்கு இப்னு உமர் அவர்கள் சொல்றாங்க, என் தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஒட்டகத்தை குர்பானிக்காக விலை பேசி வாங்கினார்கள். விலை எவ்வளவு தெரியுமா? 300 திருகம். திருகம் தங்க நாணயங்கள். 300 திருகம் விலை பேசி ஒரு ஒட்டகத்தை வாங்குறாங்க. பெருமானாரத்தை சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், இவ்வளவு விலை கொடுத்து நான் வாங்கி இருக்கிறேன், இதை நான் குர்பானி தரலாமா, அல்லது இதை நான் விற்றுவிட்டு இன்னும் விலை கொஞ்சம் குறைவாக நடுத்தர விலையில் ஒரு 4-5 ஒட்டகங்களை வாங்கி குர்பானி தரலாமா என்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா, நீங்கள் இதை விற்க வேண்டாம், இன்ஹர்ஹா ஐயாஹா, இதே பிராணியை நீங்கள் குர்பானி தாருங்கள் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாம் ஆடு குர்பானி தருகிற போது நல்ல கொழுத்த பிராணியாக கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தாலும் நாம் காசு பணங்களை கருத்திலே கொள்ளாமல் அல்லாஹ்விற்காக கருணையாளன் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பவன் அவன் என்கிற நிய்யத்தில் அவன் இன்னமும் பன்மடங்கு தருவான் என்கிற ஆதரவு வைத்து நாம் குர்பானை தர முற்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அதில் ஒருவர் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க சொல்லுவாங்க, அதில் ஒருவா தன்னுடைய மக்கள்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் குர்பானை தருகிற போது எந்த பொருளை ஒரு நண்பனுக்கு நீங்கள் அன்பளிப்பு செய்வதற்கு வெட்கப்படுவீர்களோ அது போன்ற ஒரு பொருளை அல்லாஹ்விற்கு நீங்கள் தர்மம் செய்ய வேண்டாம். குர்பானியை பற்றி பொதுவாக சொல்லுவாங்க, பிறருக்கு தருவதற்கு நீங்கள் எதை வெட்கப்படுவீர்களோ மட்டமான பொருள், அற்பமான பொருள். எனவே குர்பானி அல்லாஹ்விற்காக தரப்படுகிற போது கொஞ்சம் வத்தலும் தொத்தலுமாக இருக்கிற, மெலிந்திருக்கிற, கொஞ்சம் விலை குறைந்திருக்கிற பொருள் என்றெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். காரணம், நண்பர்களில் மேலானவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா, மிக மேலான நண்பன் அல்லாஹ். எனவே நீங்கள் அல்லாஹ்விற்கு குர்பானி தருகிற போது நல்ல உயர்ந்த பிராணியை தாருங்கள் என்று அவர்கள் ஆர்வப்படுத்துவதை பார்க்கிறோம். மன்னிக்கிறவர்களே, இன்னும் சொல்ல போனா இந்த பொதுவாக கூட்டு குர்பானி, நான் இன்னைக்கு நிறைய துல்ஹஜ் மாசம் வந்துட்டாலே எங்க வந்தாலும் நிறைய விளம்பரங்கள் கூட்டு குர்பானி அப்படிங்கிற பேருல மதரசாக்கள் தொடங்கி பல்வேறு இயக்கங்கள், அமைப்புகள் என்று சில தனி நபர்கள் இப்ப நிறைய கூட்டு குர்பானிங்கிற பேர்ல இந்த மாதத்தில் நிறைய விளம்பரங்களை பார்க்கிறோம். ஆனால் மார்க்கம் சொல்லுகிற நிபந்தனைகளை கவனத்திலே கொண்டு நாம் அந்த குர்பானிகளை சேருவதற்கு முயற்சிக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இப்ப ஆரம்ப காலங்கள்ல நம்முடைய தமிழ்நாட்டுல இப்ப அரபி மதரசாக்கள்ல கூட்டு குர்பானி செய்வாங்க. இப்ப நல்ல முறையில ஷரியத் முறையில குர்பானி கொடுத்தது, அதனுடைய மிச்சம் இருக்கிற அந்த தோல் உட்பட பல்வேறு பொருட்களை ஏழை மாணவர்களின் உணவு செலவுக்காக பயன்படுத்திக் கொள்வார்கள். அது ஒரு முறையான ஒரு குர்பானியாக ஷரியத்துடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கிற ஒரு குர்பானியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு நிலைமை கொஞ்சம் மாற்றமாக அது ஒரு குர்பானி, கூட்டு குர்பானி என்பது ஒரு இறை வழிபாடு என்பதை தாண்டி அது ஏதோ ஒரு தொழிலை போல, சில நேரங்களில் லாபம் சம்பாதிக்கிற தொழிலை போன்ற ஒரு நிலைக்கு போய் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். கண்டிப்பவர்களே, இன்னும் சொல்ல போனா நம்மளும் ஒரு விதத்துல காரணம். ஏன்னா சில பேர் சோம்பேறித்தனம், ஒரு ஆட்டை வாங்கி வீட்டுல கொண்டு வந்து கட்டி வச்சு அது நல்ல சுத்தமா அதை பராமரிக்கிறது, அதுக்கு தீனி போடுறது. இப்ப வீட்டுல வசதி இல்லை, வீட்டுல ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம், காசை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆயிரங்கள் கூட்டு குர்பானியை கொடுத்துறது. அப்ப காசு கொடுத்து விட்டால் கடமை முடிந்தது என்று நாம் நம்முடைய கடமையை கழிக்க பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. ஆனால் பல்வேறு நிபந்தனைகளை கூட்டு குர்பானியிலே மார்க்கம் சொல்லுகிறது. இன்னும் சொல்ல போனா கூட்டு குர்பானி நாம் அறிந்திருக்கலாம். இப்போ ஒரு மாட்டுக்கு 7 பேர் கூட்டு சேர்றாங்க. ஆனால் இன்றைய பெரும்பாலும் நடைமுறை தலைக்கு 5 கிலோ கறி கொடுத்தா கணக்கு முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப உள்ளபடி பார்த்தால் எத்தனை கிலோ எடை வருகிறதோ அது 7 பங்காக பிரித்து உரிய நபர்களுக்கு தரப்பட வேண்டும். இப்ப 4-5 கிலோ கொடுத்துட்டா கணக்கு முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தவறாக புரிந்து வைத்திருக்கிறோம் மன்னிமிக்கவர்களே. இப்ப நாமும் சட்டங்களை தெரிந்து கொள்வதில்லை, தெரிந்தவரிடத்திலே போய் கேட்டு தெரிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை கண்டிக்கிறவர்களே. இந்த சொல்ல போனா குர்பானி கொடுக்குறவங்க நமக்கு ரொம்ப லேசா காட்டிடுறாங்க, நீங்க எதுக்கு அங்கெல்லாம் வந்துக்கிட்டு உங்களுக்கு ஏன் சிரமம், நாங்களே என்ன செஞ்சிடறோம், டோர் டெலிவரி பண்ணிடுறோம், இப்ப நம்ம வேலையை மிச்சப்படுத்திடுறோம். இப்ப நம்ம இந்த இயந்திரமயமான உலகில் நமது வேலை மிச்சம் என்பதை போல நினைத்துக் கொண்டு ஒரு பெரும் இபாதத், ஒரு பெரும் வணக்கம் அது நிறைவேறுகிறதா இல்லையா, அது சரீரத்தின் முறைக்கு உட்பட்டு அந்த குர்பானியை அறுப்பவர் யார், இப்ப நமக்காக அறுக்கப்பட்ட மாடு எது, அது அறுக்கப்படுகிற போது அந்த நிபந்தனைகள் பின்பற்றப்பட்டதா, துவாக்கள் ஓதப்பட்டதா, இப்ப என்ன நிய்யத், நம்மோடு குர்பானியில இணைந்திருப்பவர்கள் அவர்களின் நிய்யத் என்ன என்றெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முற்படுவதில்லை கண்டிக்கிறவர்களே. எனவே ஒரு விதத்தில் தவறுகள் நடப்பதற்கு நாம் காரணமாக விடக்கூடாது கண்ணிமிக்கவர்களே. எனவே இந்த சட்டங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டு நம்பிக்கையான இடங்களிலே நமது தொகைகளை தந்து அது ஒப்புக்கொள்ளப்படுகிற குர்பானியாக ஆகுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் கண்டிக்கிறவர்களே. இன்னும் சொல்ல போனா சில பேர் காசை மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிற பேர்ல கூட்டு குர்பானிலே பார்க்கணும், எங்க ரொம்ப விலை கம்மின்னு தேடி போவாங்க. இன்னும் நிறைய ஆஃபர்லாம் கூட குடும்ப பானையில கொடுக்குறாங்க. இங்க பங்கு சேர்ந்தா இந்த பொருள் இலவசம், எங்கள்கிட்ட ஒரு பங்கு சேர்ந்தீங்கன்னா இந்த பொருள் இலவசம். இது மாதிரி ஒரு பிசினஸ் ரேஞ்சுக்கு போய்கிட்டு இருக்கு. இப்படிலாம் ஆஃபர் தரக்கூடிய மக்களை இழுக்கிற அளவிற்கு கண்ணியமிக்கவர்களே. எனவே நாம் இலவசங்களுக்கு மயங்கி நம்முடைய இபாதத்துகளை வீணடித்து விடக்கூடாது. இப்ப நாம் குர்பானி கபூலாக வேண்டும் என்கிற நிய்யத்தில் விலை கூடுதல் குறைவு என்றெல்லாம் சொல்லி நாம் யோசிக்க கூடாது கண்ணியமிக்கவர்களே. இப்ப நாம் அல்லாஹ்வின் இபாதத்திற்காக சில ஆயிரங்களை மிச்சப்படுத்தி நாம் பெரும் மறுமையின் சேமிப்புகளை பாலடிக்கிறோம் மன்னிக்கிறவர்களே. பெரும் கருணையான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு நமது வாழ்வின் எல்லா உதவிகளையும் செய்யக்கூடியவன் அல்லாஹ், வாழ்வின் எல்லா அருட்கொடைகளையும் தரக்கூடியவன் அல்லாஹ். இப்ப அவனை வணங்குகிற இபாதத் செய்கிற இடத்தில் நாம் கணக்கு பார்ப்பது பெரும் கருமித்தனத்தின் அடையாளம் மன்னிக்கிறவர்களே. அது மட்டும் இல்லாம இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய நாட்கள்ல மிக முக்கியமான ஒரு அமலாக திரை 9 அரஃபாவுடைய நாள். இப்ப அந்த நாளுடைய நோன்பு உண்மையிலேயே அற்புதமான ஒரு இபாதத்தாக, நோன்புகளில் ஆகச்சிறந்த ஒரு நோன்பாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சியாமு யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாள் பிறை 9. அந்த நாளின் நோன்பு எவ்வளவு உயர்ந்த நோன்பு தெரியுமா? பெருமானார் சொல்றாங்க, அன்னி அஹ்தசிபு அலல்லாஹ், நான் அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்கிறேன், அல்லாஹ்வின் அருளின் மீது நான் ஆதரவு வைக்கிறேன். தொடர்ந்து பெருமானார் சொல்றாங்க, ஐ யுகஃபிர சனத்தல்லதி கபுல வ சனத்தல்லதி பஅத. அரஃபா நாள் ஒரு நாள் நோன்பு, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கடந்த ஓராண்டின் பாவங்கள் அடுத்து வருகிற ஓராண்டின் பாவங்களுக்கு இந்த ஒரு நாள் நோன்பு பரிகாரமாகும் என்று நான் நம்பிக்கை வைக்கிறேன் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் நோன்பு வைக்க போறோம், அவ்வளவுதான். நம்முடைய பகுதிகளில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நாள் பிறை 9. அந்த ஒரு நாள் நோன்பு கடந்த ஓராண்டு வருகிற ஓராண்டு 2 ஆண்டு பாவங்களுக்கு பரிகாரம் என்கிற போது முடிந்த அளவிற்கு நாம் அந்த நோன்பை தவறவிடாமல் நோற்பதற்கு முயற்சிக்க வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. கடந்த அடுத்த ஆண்டின் பாவம் இது எப்படி அல்லாஹ் மன்னிப்பான்? அதுக்கு விளக்க உரையிலே சொல்லுகிறார்கள், அடுத்த ஆண்டின் பாவ மன்னிப்பு என்பது ஒன்று, இந்த அரஃபா நோன்பின் பரக்கத்தினால் அடுத்த ஆண்டு அவர் பாவம் செய்ய மாட்டார், பாவங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். ஒருவேளை அவர் தவறுதலாக பாவம் செய்தாலும் கூட இந்த நோன்பின் பரக்கத்தால் அல்லாஹ் மன்னிப்பான் என்று விளக்க உரையிலே பார்க்கும். மன்னிக்கிறவர்களே, என்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இந்த நோன்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம். நம்ம சஹாபாக்கள் காலத்துல சிறுவர்களை கூட, சிறுவர் சிறுமிகளை கூட இது போன்ற நோன்புகளை ஆர்வப்படுத்துவார்கள். நோன்பு வைக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வப்படுத்துவாங்க. சின்ன சின்ன சிறுவர் சிறுமிகள் அப்படியே அவங்களுக்கு பாலை கொடுத்து நோன்பு வைக்க வச்சுட்டு அவர்கள் பசி என்று ஒரு மயக்கம், பசி மயக்கம் வர்றப்ப விளையாட்டு பொருட்களை கையிலே தந்து அப்படியே அவர்களை உறங்க வைத்து விடுவார்களாம் இஃப்தார் நேரம் வரைக்கும். இப்ப இவ்வளவு தூரம் அமல்களில் ஆர்வம் இருந்திருக்கிறது கண்ணியமிக்கவர்களே. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு கடும் வெயில் காலம், அரஃபாவுடைய நாள், அரஃபாவுடைய நோன்பு வச்சிருக்கிறாங்க. வெயிலின் கடுமை தாங்க முடியாமல் தண்ணீரை எடுத்து எடுத்து தலை மீது தெளித்துக் கொள்கிறார். உச்சகட்ட வெயில், அரபகத்து வெயில். இப்ப பார்த்து ஒருத்தர் சொல்வாரா, ஆயிஷா நம்ம விட்டுற வேண்டியதான், இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில், இவ்வளவு வெயிலின் கொடூரங்களுக்கு மத்தியில் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்கன்னா, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், இந்த அரஃபா நாளின் நோன்பு கடந்த ஆண்டினுடைய அத்துணை சிறு பாவங்களையும் அழிக்கக்கூடிய நோன்பு என்று நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிற போது நான் எப்படி நோன்பை விடுவேன் என்பார்கள். மன்னிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இந்த 10 நாட்களும் எல்லா விதத்திலும் அல்லாஹ்வை வணங்குவதற்கும் சரி, நோன்பு நோற்பதற்கும் சரி, இரவு நேரங்களில் விழித்திருந்து இபாதத் செய்வதற்கும், அல்லாஹ்வை தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று அவனை துதிப்பதற்கும் சரி, மிக ஏற்ற காலங்கள் கண்ணியமிக்கவர்களே. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த நாட்களை நமக்கு ஹயாத்தாக அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம்முடைய இந்த காலங்களின் அமல்களை கபூல் செய்வானாக. அல்லாஹ் யார் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்களோ அவரது ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாவாக்கி அருள்வானாக. அல்லாஹ் நம்முடைய